இது ஜெயப்பிரகாஷ்ங்கிற ஒரு இடம்.
வெயிட் பண்ணுறேன். ஆனால் ரெஸ்பான்ஸ் பண்ண மட்டும் கூப்பிட்டு பேசிட்டு
ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்ரு லென்த்து, 400 மீட்ரு டெப்த்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதுக்காக 2 நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணால் மட்டும் தான் வெயிட் பண்ணுவேன் ரஞ்சித். இதுக்கு மேலே வெயிட் பண்ண மாட்டேன். வீட்டில் தெரியுங்கிறக்காக யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லை மச்சாங்கிட்ட சொன்னாலும் கிழக்கு எப்படியும் வந்துட்டு இருப்பாரு, கண் வரைக்கும் காத்துட்டு அவர்கிட்ட சொல்லல. சொன்னால் சண்டை கட்டு வரங்கிறக்காக வீட்டில் சொல்லல. ரெஸ்பான்ஸ் பண்ணால் மட்டும் அப்புறம் அடுத்து நான் ஸ்டாப் பண்ணுவேன்.
கிழக்கு மேற்கு, நாங்கள் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம்.
அங்கே
பாறை அமைப்பு வடகிழக்கு தென்மேற்கு.
ரெஸ்பான்ஸ் பண்ணனா வெயிட் பண்ணுறேன். நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணால் மட்டும் அப்புறம் நான் பார்க்க மாட்டேன் ரஞ்சித், சரியா?
இங்கே ஜெயபிரகாஷ் அவங்க இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. டிரான்ஸ்மிட்டர் கருவி வடமேற்கு திசையில் இருக்குது. ரிசீவர் கருவி இங்கே இருக்குது. 49 metre distance, 400 metre depth scanning நடந்துகிட்ருக்கு. First ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இல்லை,
பார்க்க நான் தான் 10 ஸ்கேன் பிடிச்சி வைக்கணுமே, என்ன பண்ணுறது?
ஆமாம், இது நந்தகுமார் அப்படிங்கிறவங்க இடம். ஏற்கனவே 1 2 3 4 போர் போட்டிருக்கீங்களோ?
ஆமாங்க.
4 போர் போட்டிருக்காங்க. அதிகப்படியான ஆழம் எவ்வளவு?
அதை காருக்குங்க நிற்கிறது 1060ங்க.
1060. அந்த காருக்கு பக்கத்தில் உள்ள போர்.
ஆமாங்க.
இந்த ரெண்டும்
இது 640ங்க, அது 520.
640 520ன்னு போர் போட்டு வச்சுக்காரு. போர் ஏதாவது போரில் தண்ணி வந்துச்சா வெளியே?
வெளியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அது ஆமாங்க.
கம்ப்ரஸரில் ஓடுது இப்போ. இது ஒரு ஸ்கேன். இவர் ஒரே ஒரு ஸ்கேன் தான் பண்ண போகிறாங்க. 45 மீட்டர் லென்த்து, 300 மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இப்போ இதுக்காங்கிட்டு வேற ஆள் இடமோ அப்போ போதும். கோயம்புத்தூர் மாவட்டம் வலசப்பாளையம். இது எம் குமார் என்பவருடைய இடம். இதில் ஒரு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 metre length, 250 metre depth. இது அங்கே வந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி வந்து தென்கிழக்கு மூலையில் இருக்குது. இங்கே வடமேற்கு மூலையில் ரிசீவர் கருவி இருக்குது. இங்கே பாறை அமைப்பு வட கிழக்கு தென்மேற்கு. அந்த பாறையை சரியாக கட் பண்ணி இப்போ ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.